புத்தகத்தை படிக்கிறது மட்டும் இல்லை, அதை சொல்கிறது மட்டும் இல்லை, அதுபடி வாழ்ந்து காட்டியவங்க எங்கள் அப்பத்தா. ஏன்னா இந்த தொண்ணூறு வயசுலையும் அவங்க சாதிச்ச நிறைய விஷயங்கள் இருக்குது. தாய் மேலே இருக்கிற அன்பை பற்றி இவ்வளவு ஆழமாக எடுத்துரைச்ச எங்கள் அப்பத்தாவை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா, அவங்களோட அம்மாவோட ஈமச்சடங்கு அப்படின்னு சொல்கிற இறுதிச் சடங்கு எல்லாத்தையுமே முன்னாடி இருந்து நடத்தி வச்சவங்க யார் அப்படின்னு பார்த்தா எங்கள் அப்பத்தா தான். ஒரு ஆணுக்கு நிகராக பெண் எல்லாத்தையுமே செய்யலாம் அப்படின்றதுக்கு அந்த காலத்திலேயே ஒரு உதாரணமாக இருந்தவங்க எங்கள் அப்பத்தா. ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒரு ஆழமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். அதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அறிவு சார்ந்த முன்னோர்கள் பல புத்தகங்களுக்கு சமம். அவங்கள்ட்ட பேசினாலே பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி நான் புரட்டி பார்த்து கொண்டிருக்கும் ஒரு புத்தகம் தான் எங்கள் அப்பத்தா. அந்த புத்தகத்தில் நான் படித்த முதல் வரி தான் இந்த வீடியோ. இதற்கடுத்து ஒவ்வொரு பக்கமாக புரட்டி பல பக்கங்களை புரட்டி பார்க்க ஆசைப்படுகிறேன் உங்களைப் போல்.